ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் எண்ணெய் கத்திரிக்காய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையானது எல்லாம் ஃபஸ்ட்டு இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஃபஸ்ட்டு கடாய் வச்சு அதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றி இது எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஆனியன் போட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. ஃப்ரை பண்ணிகிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் ஒரு 10-15 புள்ளி கார்லிக் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிறதுக்காக கொஞ்சம் உப்பு, அதாவது சீக்கிரம் வதங்கணும் இல்லைங்களா, அதுக்காக உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதிலே கொஞ்சம் கறி லீஃபு, அப்புறம் கொத்தமல்லி லைட்டாக போட்டால் அது ஸ்மெல்லு வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா கொத்தமல்லி ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா ஆட் பண்ணாலே பரவாயில்லை. அப்புறம் கொஞ்சம் கிரவுண்ட்நட்டு ஃப்ரை பண்ணி போடுங்க. ஃபஸ்ட்டே அது கிரவுண்ட்நட்டை வந்து ஃப்ரை பண்ணி போடுங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் டொமேட்டோ கொஞ்சம் டொமேட்டோ வந்து ஒரு 2 டொமேட்டோ எடுத்திருக்கேன் நான். ஏன்னா நாங்கள் 2 மெம்பர்ஸ்ன்றதுனால கொஞ்சமாக செய்கிறதுனால 2 டொமேட்டோ 2 ஆனியன் அவ்வளோதான் எடுத்திருக்கேன். அப்புறம் அதிலே கொஞ்சம் லைட்டாக புளி ஆட் பண்ணிக்கோங்க. நான் செப்பரேட்டாக போடுறது பதிலாக அதிலே ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணி நல்லா இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதை வந்து இதிலேயே கொஞ்சம் நமக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள், அப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன், மஞ்சத்தூள் வந்து இதில் போடுறதுக்கு மறந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் ஆட் பண்ணிக்கினேன். நீங்களும் மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அப்புறம் அதில் கொஞ்சம் தேங்காய், சும்மா ஒரு அரை மூடி கூட இல்லாமல் அதுலேயும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. தேங்காய் எடுத்து அதிலேயே கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் நல்லா நமக்கு தேவையான அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்து வச்சுக்கோங்க. குட்டி குட்டியாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும் இல்லையா, அதனால இருக்கிறதுலே குட்டி கத்திரிக்காய் எடுத்து பேக்கில் அந்த காம்பை மட்டும் கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த 4 4 பீஸாக ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ நான் ஸ்லைஸ் பண்ணிட்டு இப்போ நான் அதை ரெடி பண்ண மசாலாலாம் அரைச்சிட்டு வந்து வச்சேன். அந்த மசாலாவை வந்து அந்த கத்திரிக்காய்க்குள்ளே நான் ஸ்டஃப் பண்ணிப்போம். எங்கள் சைடு வந்து ஸ்டஃப் பண்ணிப்போம். ஸ்டஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போது எண்ணெய் கத்திரிக்காய்னால கொஞ்சம் ஆயில் வந்து ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. ஆயில் ஜாஸ்தியாக போட்டு அதில் கொஞ்சம் கடுகு, நம்ம தாளிப்புக்கு என்னென்ன போடுவோம், சும்மா அந்த கடலைப்பருப்பு, லைட்டாக உளுந்து, இது உளுத்தம்பருப்பு, இது ரெண்டையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கடுகு வெடித்ததுக்கப்புறம் கறி லீவ்ஸ் போட்டுக்கோங்க கொஞ்சம். கறி லீவ்ஸ் போட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கத்திரிக்காய், அதை எடுத்து அந்த ஆயிலில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணுறதுக்காக ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, கத்திரிக்காய் ஃபஸ்ட்டு ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு ஆட் பண்ணுவாங்க. நாங்கள் அப்படி இல்லை, மசாலாவை ஸ்டஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை ஆயிலில் போட்டு ரெடி பண்ணி இது பண்ணியிருக்கோம். நல்லா கத்திரிக்காய் வந்து ஓரளவுக்கு எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல மசாலா, அந்த மசாலா வந்து இதில் இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கும்ல மசாலா, அந்த மசாலா வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா பாயில் பண்ண வைங்க. நான் ஆட் பண்ணிட்டேன் இல்லைங்களா, இந்த மாதிரி ஆட் பண்ணி நல்லா பாயில் பண்ணிட்டா என்னோடய ஸ்டைல் எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.